Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமாக இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்னன்னா, அக்கல்டிசம், அதாவது ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு பழங்குடியினர்கள் பயன்படுத்தின ஒரு முறையை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, நம்முடைய தமிழ் முறைகளில் உலகளாவிய முறை, நிறைய நார்த் அமெரிக்கா நிறைய நாட்டில் வந்து இருந்த ஒன்று. இவங்களுக்கு பேர் என்னென்னா ஷாமான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க சாதாரணமான மனிதர்கள் அல்ல, ஒரு சூட்சம உலகத்தோட தொடர்பு கொள்ளக்கூடிய மனிதர்கள். இந்த ஷாமான்ஸ் வந்து பல விதங்களை தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. பல விஷயங்களை நிறைய அவங்களுக்கான நிறைய கொள்கைகள், நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ஷாமான்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப டீப்பஸ்ட் சப்ஜெக்ட். இந்த ஷாமானை பற்றி நிறைய புத்தகங்கள், நிறைய ஆத்தர்ஸ் வந்து எழுதியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷாமானில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்னென்னா, இவங்க வந்து ஒரு ஸ்பிரிட்ஸ் வேர்ல்டோட தொடர்பில் இருக்கிறாங்க. அந்த தொடர்பில் இருக்கும்பொழுது ஒரு விஷயம் நடக்குது. என்னென்னா, அங்கே ஒரு அற்புதமான பறவை ஒன்று இருக்குது. அதாவது ஒரு ஸ்பிரிட் வேர்ல்டில் இருக்கக்கூடிய ஒரு பேர்டு, அதுக்கு பேர்டு தான் சொல்லலாம். அந்த பேர்டை, அந்த பறவையை இவங்க வந்து அந்த ஸ்பிரிட் வேர்ல்ட்லேருந்து அவங்க வந்து இன்வோக் பண்ணுறாங்க, அதாவது அழைக்கிறாங்க. சுமோன்ஸ் அழைச்சி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஸ்பிரிட்டோட கனெக்ட் ஆகுறாங்க. கனெக்ட் ஆகி பல விஷயங்கள் சூட்சும உலகத்தோட ஒரு தொடர்பு அவங்களுக்கு கிடைக்குது. அதை பயன்படுத்தி நிறைய விஷயங்கள் அவங்கள சாதிக்கிறாங்க. ஒரு பர்சனை பார்த்த உடனே நிறைய விஷயங்களை சொல்கிற விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் சூட்சம் இந்த உலகத்தை இல்லாமல் இன்னொரு டைமென்ஷனில் இருக்கக்கூடிய விஷயத்தை அவங்களால பார்க்க முடியுது. அதுக்குன்னு சில ஹேர்ப்ஸை பயன்படுத்துகிறாங்க. இது எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா, ஒரு சில பொருட்களை பயன்படுத்தி இப்போ ஒருத்தவங்க நோயுற்று வராங்க அப்படின்னா அந்த பொருளை பயன்படுத்தி ஒரு ஜஸ்ட்டு அவங்களுடைய சுவாசத்தை பயன்படுத்தி ஒரு ஊதும் பொழுதே அவங்க குணமடைவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மனுஷங்களுக்கு மனம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும் நிறைய பேருக்கு. அதை வந்து இந்த ஷாமான்ஸ் ரொம்ப ஈஸியாக குணப்படுத்திடுவாங்க. இவங்களை வந்து ஒரு ஹீலராக தான் அந்த காலத்தில் வந்து மனுஷங்க வந்து சுற்றி இருக்கவங்க எல்லாரும் கருதுறாங்க. ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இப்போ அதிகமாக நிறைய பேர் பிரச்சனை நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம்ல. ஆனால் அந்த காலத்தில் வந்து டாக்டர்ஸ் அப்படின்றது கொஞ்சம் பழமை, அந்த பழங்குடியினரில் மருத்துவர்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி மருத்துவர்கள் அதிகமாக இருந்தாங்க. அதனால் இவங்க ஒரு விதமான மருத்துவர், ஷாமான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் இருந்துச்சு. அந்த ஹெர்ப்ஸை யூஸ் பண்ணுற மெத்தட்ஸ், அந்த சூட்சும உலகத்தோட தொடர்பை பயன்படுத்துகிற மெத்தட்ஸ், இந்த மாதிரி எக்ஸ்ட்ராடினரியான விஷயம் ஷாமானிக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதை யூஸ் பண்ணி ஒரு காலத்தில் இது மனிதர்கள்கிட்ட வர ஆரம்பிச்சது. அப்போ தான் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு பர்சன் இந்த எல்லாருக்கும் இதை பற்றி தெரியணுன்றதுனால நியோ ஷாமானிக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. நியோ ஷாமான்ஸ், அதாவது நாம் எல்லாரும் ஷாமான்ஸாக மாற முடியும், நாமளும் அந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்த முடியும். இப்போ இந்த ஷாமான்ஸை பயன்படுத்தி என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒருத்தரை குணப்படுத்த முடியும், ஒருத்தவங்களை சரிப்படுத்த முடியும், அதாவது அவங்களுடைய மனநிலையை மாற்ற முடியும், என்ன வேணாலும் ஒரு சூழ்நிலையை மாற்ற முடியும்.
சூட்சும உலகத்தோட தொடர்பு கொள்ள முடியும். இந்த மாதிரி சூட்சும உலகத்தோட தொடர்பு கொள்றதுக்கு அற்புதமான முறை. இன்னொரு விஷயம், இந்த ஷாமான்ஸ் பண்ணக்கூடிய சில மெத்தட்ஸை பயன்படுத்தும் போது நம்முடைய பாடி அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய பேருக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மைண்டை வந்து அட்வான்ஸ் லெவலுக்கு நம்ம கொண்டு போகிறதுக்கான தன்மையை உருவாக்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இந்த ஷாமானிக்ஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஷாமான்ஸை தேர்ந்தெடுக்க முறையே பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஷாமான்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பிளாக் மேஜிக்கும் தெரியும், ஒயிட் மேஜிக்கும் தெரியும், எல்லா விஷயமும் தெரியும். ஆனால் இது எல்லாமே இன்க்ளூடட். இப்போ வந்து அக்கல்ட் அப்படின்னு சொல்லும் போது ரெண்டாக பிரிஞ்சிருக்கும். ஆனால் இவங்க பொறுத்த வரைக்கும் சமம், இவங்க நியூட்ரலில் இருப்பாங்க. இதை பயன்படுத்தி நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சாதிச்சிருக்காங்க கூட. ஆனால் அதுக்கப்புறம் காலம் முழுக்க வர வர காலம் போக போக இந்த ஆர்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைக்கப்பட்டுடுச்சு. ஆனால் அந்த நியோ ஷாமானிசம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்து வர ஆரம்பிச்சது. எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மக்கள் மத்தியில் அது வந்து வர ஆரம்பிச்சது. அதில் நாமளும் அந்த சூட்சும உலகத்தோட தொடர்பு கொள்ள முடியும் என்ற பல விஷயங்கள் உண்மையை வந்து நிறைய ஷாமானிக்ஸ் வந்து வெளியே கொண்டு வந்தாங்க. ஏன்னா இந்த ஷாமானிசம் என்பது ஒரு அற்புதமான Healing முறை. இதை பயன்படுத்தி நிறைய விஷயங்கள் நம்மளால் செயல்படுத்த முடியும். நம்முடைய ஆன்மீகத்துக்குள்ளே ரொம்ப ஆழமாக போகணும். ஆன்மீகம் என்பது நிறைய விதங்கள் இருக்குது. இந்த ஆன்மீகம் என்ன ரொம்ப இது வந்து அந்த சூட்சம உலக அந்த சூட்சமம் என்பது நம்ம வந்து வித்தியாசமாக பார்ப்போம். அது இருக்கா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் அதோடு நம்ம தொடர்பு கொள்ள முடியும். தொடர்பு கொண்டு பல விஷயங்களை நாம் அதை வந்து கிராப்ஸ் பண்ணி உள்ளே இழுத்துக்கலாம். அந்த மாதிரி பல சூட்சமமான விஷயங்கள் இந்த சப்ஜெக்டில் இருக்குது. இதுக்கு பேர் நியோ ஷமானிசம். இந்த விஷயத்தை நீங்கள் டெப்த்தாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கம்மிங் சண்டே, அதாவது May 26th Sunday morning 2024 10 o'clock இந்த செஷன் வச்சுருக்கேன். Work shop, shaman work shop வச்சுருக்கேன். இந்த நியோ ஷாமானிக்ஸ் ஒர்க் ஷாப். விருப்பம் உள்ளவர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது பெய்ட் செஷன். உங்களுக்கு இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கப்படும். முடிஞ்ச அளவுக்கு Healing ரிலேட்டடாக இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த சூட்சும உலகத்தோட தொடர்பு கொள்கிற ஆசையை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த சப்ஜெக்டை கற்றுக்கிட்டு அடுத்த ஷாமானா நீங்கள் மாறலாம். இது வந்து ரொம்ப ஒரு இன்டர்னலாக இருக்கக்கூடிய டீப் சப்ஜெக்ட். இது ரொம்ப டீப். இது வந்து ஒரு விதமான spritual டீப் சப்ஜெக்ட் தான். இது ஸ்பிரிச்சுவல்குள்ளே போகிறதுக்கான அடுத்த ஒரு ஸ்டெப்பான இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த விஷயத்தை நான் என்னுடைய மாஸ்டர் கிட்ட கற்றுக்கிட்டது. என்னோட மாஸ்டர் தீபத்தில் இருக்கக்கூடிய தத்தாஸ். ஸோ அவருக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுது. ஸோ அவரே அந்த விஷயத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்தார். அதை நான் உங்களோட கூட பகிர்ந்துக்க போகிறேன். விருப்பம் உள்ளவர்கள் கலந்து கொள்ளுங்கள். அதாவது டிஸ்கிரிப்ஷனில் Whats up குரூப் இருக்குது. குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்கப்படும். நன்றி.